ஹாய்.
ஹாய்.
இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஃப்ரூட்டா காமிச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போ வந்து நம்ம என்னன்னா, சீத்தாப்பழம். சீத்தாப்பழி, சீத்தாப்பழம். நீ என்னென்ன சொல்லுவ?
இன்னும் கோயம்புத்தூர்ல ராம் சீதான்னு ஒண்ணு கிடைக்கும்.
ம்.
எப்படி இருக்கு சொல்லுங்க. பெருசா இருக்கு நல்லா.
இது நல்லா பெருசு பெருசா இருக்கு. இது வந்து நம்ம ஜெப்டோல தான் ஆர்டர் போட்டோம். ஆஃபர் பிரைஸ் வந்து பார்த்துட்டே இருந்தோம். டக்குன்னு இது வந்து ரூ. 53க்கு வந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு ஆர்டர் போட்டோம். ஏன்னா இது வந்து ரூ. 90, ரூ. 95, 200 அந்த மாதிரி தான் போட்டு வச்சிருப்பாங்க. இது பழமும் இந்த டைம் வந்து எங்களுக்கு லக்குங்கிற மாரி நல்லா பெரிய பழமாவும் வந்துருச்சு 2மே.
நானு அதே மாதிரி நான் வந்து ஒரு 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 10, 15 நாளா புடிச்சு இழுத்தேன்.
என்னாச்சு?
அந்த கவரை புடிச்சு இழுத்த மாதிரி ஒண்ணும் இல்ல. பாருங்க, கிழிச்சிருச்சு. ஆனா ரத்தம் வரவே இல்லை.
<laughs>
நல்லா சாப்பிடணும்.
சீத்தாப்பழம்.
கை காட்டு. பெரிய சீதாப்பழம். எதனா ஒண்ணா ரவி எனக்கு வாங்கி கொடுத்துரும் காசு. நானும் அதுக்கேற்ற மாதிரி ரவிட்ட வந்து எப்படி இருக்கு நேரம் காலம் பார்த்து ஒரு அந்த மாதிரி தான். ரொம்பலாம் கஷ்டம் கொடுக்க மாட்டேன். ஆனா இந்த சீதாப்பழம் வந்து நான் ஒரு 15 நாளா எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு இந்த சீத்தாப்பழி பழம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்களா. அப்ப நான் சொன்னேன், அம்மா எனக்கும் ரொம்ப பிடிக்கும், ஆனா இப்போ மழை காலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரவி கிட்ட கேட்காமயே இருந்தேன். ஆனா 10 நாளா கேட்டுட்டு இருந்தேன். அந்த அம்மாவை மீட் பண்ணிட்டு வரும்போது கூட எனக்கு வாங்கி கொடு ரவி, வாங்கி கொடு ரவின்னு கேட்டுட்டே இருந்தேன்.
2, 3 கடையில போய் பார்த்தா அது ஃப்ரெஷ்ஷா இல்ல. ஒரு மாரி ரொம்ப இதா இருந்துச்சு. நல்லாவே இல்ல. அதனால வாங்கவே இல்ல.
ஆனா நல்லா இல்ல. அது நான் வீடியோ கூட இருக்கு, நான் கொடுக்குறேன். அந்த நல்லா இல்ல அது. ஆனா நான் வந்து ஏன் எனக்கு வந்து இந்த சீத்தாப்பழம் சாப்பிட்டா, அதுவும் வெயில் காலத்துல சாப்பிட்டா கூட ஒண்ணும் தெரியாது. மழை காலத்துல சாப்பிட்டா உடனே தொண்டை இறுகிடும். ஒரு சிலருக்கு அப்படி இருக்கும், ரொம்ப கோல்டு.
கோல்டு.
எல்லாருக்கெல்லாம் இல்ல, ஒரு சில உடம்புக்கு கோல்டு ஆகும், ஒரு சில உடம்புக்கு ஒன்றும் ஆகாது. எனக்கெல்லாம் உடனே தொண்டை கட்டிடும். என் தம்பி ஒய்ஃபுங்களுக்கும் உடனே தொண்டை கட்டிடும். அதனால இந்த சீத்தாப்பழி பழம் வந்து சாப்பிட நல்லா இருக்கும், ஒரு சிலருக்கு சேராது. ஆனா நான் 15 நாளா அந்த மழைக்காக பார்த்து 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 வாங்காம ஒரு ஒரு கடையா பார்த்துட்டு, ஒரு கடையில நல்லா இருக்காது, சும்மா வந்து பாதி ஒண்ணு வாங்கி கூட ஆஃப் ஆஃப் ஷேர் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு சொலை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டுட்டு கூட ஆசைக்கு விட்டுடலாம். ஆனா சாப்பிட முடியாம கஷ்டப்பட்டேன். இப்ப 2 நாளா மழை வரவே. அதே மாதிரி பாருங்க, நேரம் நல்ல நேரம் இருக்கு. உடனே ஆன்லைன்லயே வந்து கிடைச்சிச்சு. எத்தனை ரூபாய் இதோட மதிப்பு?
ரூ.
ரெண்டும் 52 ரூபா.
52.
நம்ம கடையில வாங்கினா இவ்வளவு பெரிய பழம் கிடைக்குமா அந்த ரேட்டுக்கு? சொல்லுங்களேன் நீங்க.
எங்களுக்கு தெரியல. நாங்க ஒரு இடத்துல கேட்கும்போது அதிகமா தான் சொன்னாங்க.
நாங்க அவ்வளவு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்க மாட்டோம், இப்ப நான் தான் வாங்குவோம்.
ஆமா. நாங்க கேட்கிற இடத்துல அதிகமா தான் சொன்னாங்க. ஸோ இந்த 2 பழம் வந்து ரூ. 52க்கு ஒர்த்தாங்கிறத கமெண்ட்ஸ்ல போடுங்க.
நம்ம ஆன்லைன்ல ஆர்டர் போடுறோம் பாத்தீங்களா, அந்த வரிசையில இது ரெண்டாவது பழம்.
ம்.
ஏற்கனவே நிறைய போட்டிருக்கோம், அது நன்மைகள்லாம் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் வந்து நல்லதுக்கெல்லாம் வந்து வியூஸ் கொடுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு அது தேவையும் கிடையாது. 4 பேர் பார்த்தாலும் தேவையும் கிடையாதுன்னு சொல்றது நமக்கு தேவைதான். ஒரு நேரம் காலம் வரும், எல்லாருக்கும் எல்லா டைமும் எல்லாமே கிடைச்சிடாது. அதனால 4 வியூ நல்ல வியூவா இருந்தாலும் ஓகேன்ட்டு நம்ம போவோம். நம்ம அதுதான். இப்போ எங்களுக்கு இந்த பழம் வந்து 52 ரூபா கிடைச்சிருக்கு. 52 தானே?
ஆமா.
52 ரூபா. இது ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஓகே.
இருங்க சாப்பிட்டு பார்க்கலாம். இது கொஞ்சம் காயா தாண்டா இருக்கு. ஜூஸ் கொட்டுதுடா. ஏய் வேணாம்ப்பா, இது பசங்க நக்கி சாப்பிடுவாங்க.
அப்ப பார்த்து. ம்.
நினைச்சுக்கோ நினைச்சுக்கணும்.
சரி. நாங்க வந்து இந்த பழத்த அப்படியே சாப்பிட போறோம். நீங்க அடுத்த வீடியோ பாருங்க.
செம திட்டிப்புடா. இரு வர வரேன். இது இருக்கு இருக்கு. வா.
ம். செம தித்திப்பு.
ஆனா இப்பதான் ஹைபிரேட்டு
செம்மையா இருக்கு.
கம்மியா இருக்கு. வா.
ஓகே.
இது ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்றதை சொல்லுங்க. 52 ரூபா, 52 ரூபா ஆன்லைன்ல ஆஃபர் பார்த்து போட்டோம்.
ம். ஓகே. Okay. Bye.
Okay bye.